அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய ராசி பலன், இன்றைய பஞ்சாங்கம், இன்றைய விரதாதி விசேஷங்கள், இன்றைய சுபமுகூர்த்த நேரங்கள், சுபஹோரைகள், பூஜைக்கு முன்பு சொல்ல வேண்டிய சங்கல்பம், பஞ்சாங்க சங்கல்பம் அனைத்தையும் இந்த பதிவினுடைய இறுதியில் தந்துள்ளேன். எனவே அனைவருமே இந்த பதிவை தவறாமல் கேட்டு பயனடையும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இனி இன்றைய தின விரதாதி விசேஷங்கள். இன்றைய தினம் october மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை, aipassi மாதம் பத்தாம் நாள். இன்றைய தினம் சஷ்டி திதி. நாள் முழுவதும் சஷ்டி திதியாக இன்றைய தினம் அமைந்திருக்கிறது. இன்றைய தினம் சூரசம்ஹாரம், கந்த சஷ்டி விரதம். இந்த ஆறு நாளும் அனுஷ்டிக்க முடியாதவர்கள் இந்த ஒரு நாள், அதாவது இந்த கந்த சஷ்டியினுடைய ஆறாம் நாளான இன்றைய தினம் முருகக் கடவுளை நினைந்து கந்த சஷ்டி விரதம் இருந்து அருகிலுள்ள முருகன் ஆலயங்களில் சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்து அந்த சூரசம்ஹாரம் அந்த நிகழ்வினையும் இன்றைய தினம் தவறாமல் நீங்கள் தரிசனம் செய்து வழிபாடு செய்யும் போது இந்த கந்த சஷ்டி ஆறு நாளும் விரதம் இருந்த அந்த முழு பலன் என்பது நிச்சயமாக உங்களுக்கு உண்டாகும். மேலும் இன்றைய தினம் அவசியம் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வது அல்லது கேட்பது நிச்சயமாக உங்களுக்கு மிக சிறந்த நல்ல பலன்களை தருவதாக அமையும். மேலும் இன்றைய தினம் சஷ்டி திதி. இன்றைய நாள் ஒரு சுபமுகூர்த்த நாளாக இந்த நாள் அமைகிறது. இன்றைய தினம் மூலம் நட்சத்திரம் பிற்பகல் ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை இருப்பதனால் திங்கட்கிழமையும் மூல நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய இந்த நாள் ஒரு சித்த யோகம் கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. எனவே இன்றைய தினம் காலையில் அனைத்து வித நல்ல காரியங்கள் செய்வதற்கு மிக மிக உகந்த நாள். அதன் பிறகு மதியம் ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிடங்களுக்கு பிறகு யோகம் நன்றாக இல்லை. எனவே அவசியமான எல்லா நல்ல காரியங்களும் எல்லா சுப காரியங்களும் இன்றைய தினம் பிற்பகல் ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிடங்களுக்குள்ளாக செய்வது மிக மிக உகந்தது. மேலும் இன்றைய தினம் மணவாள மாமுனிகள் அவதார திருநட்சத்திரம். எனவே இன்றைய தினம் அவசியம் அருகில் உள்ள பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யும் போது முதலில் மணவாள மாமுனிகள் அந்த ஆச்சாரியரை வழிபாடு செய்து அதன் பிறகு பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். இனி இன்றைய கிரக நிலவரம். கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன், துலாமில் சூரியன் மற்றும் புதன், விருச்சகத்தில் செவ்வாய், தனுசுவில் சந்திரன், கும்பத்தில் ராகு மற்றும் மீனத்தில் சனி. இனி இன்றைய ராசி பலன்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஒரு மிக சிறப்பான நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவானுடைய சஞ்சாரம். மேலும் சுகஸ்தானாதிபதியும் பாக்கியஸ்தானாதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கக்கூடிய இந்த நாள் உங்களுடைய குடும்பத்துல நல்ல சந்தோஷம், மகிழ்ச்சி என்பது அதிகரிக்கும். சிலருக்கு வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் என்பது கைகூடி வரும். கல்வியில் நல்ல முன்னேற்றம் என்பது ஏற்படும். இன்றைய தினம் நீங்கள் உங்களுடைய பணியிடங்கள் மற்றும் தொழில் வியாபாரம் செய்யும் இடங்கள்ல மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். பயணங்களிலும் அதிக கவனம் என்பது தேவை. உங்களுடைய ராசிநாதன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான அந்த விருச்சிகத்துல இன்றைய தினம் சஞ்சாரம். எனவே உங்களுடைய அதாவது குடும்பத்திலாக இருந்தாலும் சரி, அக்கம் பக்கத்தினரிடம் மற்றும் பணியிடங்கள்ல உங்களுடைய கோபத்தை நிச்சயமாக நீங்கள் கட்டுப்பாட்டுடன் வைத்திருக்க வேண்டும். அமைதி, பொறுமை, நிதானம் உங்களுக்கு மிக சிறப்பான நன்மைகளை தருவதாக அமையும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டம நாளாக அமைகிறது. உங்களுடைய மூன்றாம் இடமான அந்த முயற்சி ஸ்தானாதிபதியான சந்திர பகவான் இன்றைய தினம் எட்டாம் இடமான அஷ்டமத்திலும், அஷ்டமாதிபதி மற்றும் லாபஸ்தானாதிபதி குரு பகவான் மூன்றாம் இடத்திலும் பரிவர்த்தனை பெற்று அமையக்கூடிய இந்த நாள்ல நீங்கள் உங்களுடைய பணியிடங்கள்ல மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். பயணங்களை தவிர்க்க வேண்டும். கல்வியில் கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில் அதிக கவனத்துடனும் ஈடுபாடுடனும் இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் மிக மிக கவனம் என்பது தேவை. மேலும் உங்களுடைய ராசிநாதன் ஐந்தாம் இடத்திலும் ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்திலும் பரிவர்த்தனை பெற்று அமையக்கூடிய இந்த நாள்ல உங்களுடைய உணவு விஷயங்கள் மற்றும் பெற்றோர் பெரியோர்களுடைய உடல் நலனில் அதிக கவனம், அக்கறை என்பது தேவை. மேலும் சப்தமஸ்தானத்தில் உள்ள செவ்வாய் பகவானுடைய பார்வையும் உங்களுடைய ராசியின் மீது இருப்பதனால் இன்றைய தினம் தேவையற்ற வம்பு வழக்குகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும். வீண் பிரச்சனைகள் உங்களை தேடி வருவதற்கு வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. எனவே இன்றைய தினம் நீங்கள் பொறுமை, நிதானத்தை நிச்சயமாக கடைபிடிப்பது உங்களுக்கு நன்மையை தருவதாக அமையும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஒரு மிக சிறப்பான தொழில் வியாபாரங்கள் மிக சிறப்பாக நல்ல லாபங்கள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. இன்றைய தினம் உங்களுடைய தனஸ்தானாதிபதி சப்தமஸ்தானத்திலும், அதாவது சப்தமஸ்தானாதிபதி மற்றும் தொழில் ஸ்தானாதிபதி தனஸ்தானத்துல சஞ்சாரம். எனவே இன்றைய தினம் நல்ல தனவரவு என்பது இருக்கும். அது மட்டுமல்லாமல் ஐந்தாம் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி மற்றும் ஐந்தாம் அதிபதி நான்காம் இடமான சுகஸ்தானத்துல பரிவர்த்தனை பெற்று இருக்கக்கூடிய இந்த நாள்ல குழந்தைகள் வழியாக நல்ல சந்தோஷம் என்பது உண்டாகும். குழந்தைகளுடைய கல்வியில நல்ல முன்னேற்றம், நல்ல வளர்ச்சி என்பது இருக்கக்கூடிய ஒரு மிக சிறப்பான நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். உங்களுடைய குடும்பத்தாரிடம் மற்றும் பணியிடங்கள்ல விட்டு கொடுத்து செல்வது, அமைதி, பொறுமையை கடைபிடிப்பது உங்களுக்கு நன்மையை தருவதாக அமையும். உங்களுடைய தன வாக்கு குடும்ப ஸ்தானாதிபதியான சூரிய பகவான் நான்காம் இடத்துல நீச்சம் பெற்று இருக்கக்கூடிய இந்த நாள்ல நீங்கள் தேவையற்ற வாக்குறுதிகளை தவிர்க்க வேண்டும். மேலும் உங்களுடைய உடல் நலனில் அதிக அக்கறை மற்றும் கவனம் என்பது தேவை. கல்வி சிறப்பாக இருக்கும். உங்களுடைய ஆறாம் ஸ்தானாதிபதியான குரு பகவான் உங்களுடைய ராசியிலே உச்சம் பெற்று இருக்கக்கூடிய இந்த நாள். மேலும் உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துல உங்கள் ராசியில் உள்ள அந்த உச்சம் பெற்ற குருவினுடைய பார்வையும் பெற்று இருக்கக்கூடிய இந்த நாள், இந்த பரிவர்த்தனை பெற்று அமைந்திருக்கக்கூடிய இந்த நாள்ல நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் சிந்தித்து நிதானத்துடன் நல்ல வழியில் நேர்மையான முறையில நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்னால உங்களுக்கு அதிக அளவில் நன்மையும், தவறான மற்றும் நீதிக்கு புறம்பான விஷயங்கள்ல இந்த காலகட்டத்துல நீங்கள் ஈடுபடும் போது அது உங்களுடைய எதிர்காலத்துல மிகப்பெரிய தீமையும் கெடுதலையும் உங்களுக்கு உண்டாக்கி தரும். எனவே எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து பெற்றோர் பெரியோர்களுடைய ஆலோசனையின்படி நீங்கள் நேர்மையான முறையில் செய்யக்கூடிய விஷயங்கள்னால உங்களுக்கு அதிக அளவில் நன்மை என்பது நிச்சயமாக உண்டாகும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த நாள்ல அமைதியும் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் வெற்றி என்பது உண்டாகும். இந்த நாள்ல உங்களுடைய ராசிநாதன் நீச்சம் பெற்று உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துல இருக்கக்கூடிய இந்த நாள்ல நீங்கள் நிச்சயமாக இந்த காலகட்டத்துல நிதானமாகவும் பொறுமையாகவும் இருக்கும் இருக்க வேண்டும். பதறாமல் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்ல வெற்றியை தரக்கூடியதாக அமையும். அது மட்டுமல்லாமல் அரசு வழி விஷயங்கள், அரசு அரசாங்கத்தில் வேலை பார்ப்பவர்கள் சற்று நிதான போக்கையும் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். இன்றைய தினம் உங்களுடைய தொழில் வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல, அதாவது புதிய வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலை வாய்ப்பு சம்பந்தமான செய்தி என்பது உண்டாகும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என்பது கைகூடி வரும். குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, உங்களுடைய குழந்தைகளுக்கு வெளிநாட்டுல கல்வி பயிலக்கூடிய வாய்ப்பு, வேலை வாய்ப்பு என்பது நிச்சயமாக உண்டாகும். இடமாற்றம், வேலை மாற்றம் என்பது சிலருக்கு ஏற்படக்கூடும். உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த நாள்ல நல்ல சிறப்பு முன்னேற்றம் என்பது உண்டாகும். உங்கள் ராசியிலேயே கேது சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்துல நீங்கள் பேச்சில் அதிக அளவில் கவனத்துடனும் நிதானத்துடனும் இருக்க வேண்டும். குடும்பத்துல ஒற்றுமை என்பது அதிகரிக்கும். பயணங்களினால் சற்று அலைச்சல் மற்றும் சோர்வு என்பது உண்டாகும். எனவே உங்களுடைய ஆரோக்கியத்துல அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஒரு மிக சிறப்பான நல்ல மகிழ்ச்சியான நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரம் உங்களுடைய முயற்சிகள்ல மிகப்பெரிய வெற்றியும் வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் என்பது சிலருக்கு உண்டாகும். நிலம் சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல லாபங்கள் என்பது உண்டாகும். மேலும் உங்களுடைய சுகஸ்தானாதிபதி மற்றும் லாபஸ்தானாதிபதி பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கக்கூடிய இந்த நாள்ல உங்களுடைய தொழில் வியாபாரங்கள்ல நல்ல லாபங்கள் என்பது உண்டாகும். நல்ல தனவரவு, பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சி என்பது அதிகரிக்கும். மேலும் உங்களுடைய ராசிநாதன் மற்றும் உங்களுடைய தனஸ்தானாதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கக்கூடிய இந்த நாள் ஒரு மிக சிறப்பான நல்ல புதிய வேலை வாய்ப்புகள், இடமாற்றங்கள், வேலை மாற்றங்கள் எல்லாம் வரக்கூடிய நன்மைகள் அதிக அளவில் வரக்கூடிய ஒரு மிக சிறப்பான நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த நாள்ல உங்களுடைய தொழில் வியாபாரங்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. மேலும் உங்களுடைய தனஸ்தானத்துல தனஸ்தானாதிபதியினுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் குருவினுடைய பார்வையும் பெற்றிருக்கக்கூடிய இந்த நாள்ல தொழில் வியாபாரங்கள்ல நல்ல வளர்ச்சி, நல்ல லாபம், முன்னேற்றம் என்பது உண்டாகும். இந்த நாள்ல உங்களுடைய மூன்றாம் இடத்துல சந்திர பகவானுடைய சஞ்சாரம், மேலும் மூன்றாம் ஸ்தான அதிபதி பத்தாம் இடத்துல இன்றைய தினம் பரிவர்த்தனை பெற்றிருக்கக்கூடிய இந்த நாள்ல உங்களுடைய முயற்சிகள்ல நல்ல வெற்றி, நினைத்த காரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு மிக சிறப்பான நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய குடும்பத்துல நல்ல சந்தோஷம், மகிழ்ச்சி, ஒற்றுமை என்பது அதிகரிக்கும். தொழில் வியாபாரங்கள் சிறப்பாக இருக்கும். இந்த நாள்ல உங்களுடைய ராசிநாதன் உங்கள் ராசியிலேயே ஆட்சி பெற்று பத்தாம் அதிபதி உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த நாள்ல உங்களுடைய தொழில், வேலை, உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடங்கள்ல பாதுகாப்பு விஷயங்கள்ல நீங்கள் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். மேலும் உங்களுடைய தனஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்திலும் பாக்கியஸ்தானாதிபதி தனஸ்தானத்திலும் பரிவர்த்தனை பெற்றிருக்கக்கூடிய இந்த நாள்ல நல்ல தனவரவு என்பது நிச்சயமாக உண்டாகும். மேலும் இந்த நாள்ல உங்களுடைய ராசி நாதன் மீது, அதாவது உங்கள் ராசியிலே இருக்கக்கூடிய செவ்வாயின் மீது உங்களுடைய தனஸ்தானாதிபதியினுடைய பார்வையும் பெற்றிருக்கக்கூடிய இந்த நாள்ல உங்களுடைய நிலம், வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்கள், அதாவது சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல சற்று நிதான போக்கை நீங்கள் கையாளுவது உங்களுக்கு நன்மையை தருவதாக அமையும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் மற்றும் உங்களுடைய பணியிடங்களிலும் உங்களுடைய பெற்றோர்களுடைய ஆரோக்கியத்திலும் அதிக அக்கறையுடன் இருக்க வேண்டும். உங்களுடைய குடும்பத்தாரிடமும் குழந்தைகளிடமும் நிதான போக்கை கையாள வேண்டும். கனிவுடன் நீங்கள் பேசுவது என்பது உங்களுடைய குழந்தைகளிடத்துல அதிக அளவில் நன்மையை தருவதாக அமையும். இந்த நாள்ல உங்களுடைய ராசி அதிபதி அஷ்டமஸ்தானத்திலும் அஷ்டமாதிபதி உங்களுடைய ராசியிலுமே இருக்கக்கூடிய இந்த நாள்ல எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்வதாக இருந்தாலும் அதில் அதிக அளவில் கவனத்துடனும் பாதுகாப்புடனும் இருக்க வேண்டும். மேலும் விலை உயர்ந்த விஷயங்கள், பணம், பண விஷயங்கள்ல நீங்கள் கையாளும் போது அதிக கவனம் மற்றும் எச்சரிக்கை என்பது தேவை. பயணங்களின் போது உங்களுடைய உடைமைகள் மற்றும் விலை உயர்ந்த பொருட்களை, நகை, பணம் இவற்றை நீங்கள் எடுத்து செல்லும் போது அதில் அதிக எச்சரிக்கையுடனும் பாதுகாப்புடனும் நிச்சயமாக நீங்கள் இருக்க வேண்டும்.
மகர ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் ஒரு மிக சிறப்பான, குடும்பத்துல நல்ல சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. இன்றைய தினம் உங்களுடைய லாபஸ்தானத்துல லாபஸ்தானாதிபதி சஞ்சாரம், உங்க குருவினுடைய பார்வையும் அந்த லாபஸ்தானாதிபதி மீது இருக்கக்கூடிய இந்த நாள்ல நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் தொழில் வியாபாரங்களிலும் நல்ல லாபம் முன்னேற்றம் என்பது நிச்சயமாக உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசியிலேயே குருவினுடைய பார்வையும் பெற்றிருக்கக்கூடிய இந்த நாள்ல உங்களுடைய முயற்சிகள்ல, உங்களுடைய வியாபாரங்கள்ல, தொழில் செய்யும் இடங்கள்ல உங்களுக்கு அதிக அளவில் நல்ல முன்னேற்றம், வளர்ச்சி என்பது, நல்ல லாபம் என்பது நிச்சயமாக உண்டாகும். அதே போல வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு சம்பந்தமான நல்ல செய்தி என்பது உண்டாகும். தொழில் வியாபாரத்துல அதிக அளவில் நல்ல முன்னேற்றங்களும் நல்ல லாபங்களும் வரக்கூடிய ஒரு மிக சிறப்பான நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய ஆரோக்கியத்துல அதிக கவனம் என்பது தேவை. பேச்சில் மிக மிக கவனம், நிதான போக்கை நிச்சயமாக கையாள வேண்டும். பெற்றோர் பெரியவர்களுடைய ஆலோசனையை கேட்டு செய்யக்கூடிய செயல்கள்ல உங்களுக்கு மிகுந்த நன்மை என்பது உண்டாகும். வாழ்க்கை துணையிடம் விட்டு கொடுத்து செல்வது மற்றும் உங்களுடைய பெற்றோர்களுடைய உடல் நல உடல் நலம் மற்றும் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல அதிக கவனம் என்பது தேவை. மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய தொழில் வியாபாரம் வேலை செய்யும் இடங்கள்ல அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். சிலருக்கு புதிய தொழில் மாற்றம், இடமாற்றங்கள், வேலை மாற்றம் என்பது ஏற்படும். எட்டாம் இடத்துல புதன் சூரியனுடன் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த நாள்ல உங்களுடைய தொழில் வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்கள் அதிக கவனத்துடன் நிச்சயமாக இருக்க வேண்டும். அதே போல பத்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்திலும், ஐந்தாம் அதிபதியான அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி பத்தாம் இடத்திலையும் பரிவர்த்தனை பெற்றிருக்கக்கூடிய இந்த நாள்ல உங்களுடைய குழந்தைகளுடைய விஷயத்துல நீங்கள் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். கல்வியில மிகுந்த எச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும். குடும்பத்துல பொறுமை மற்றும் நிதானத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு நன்மையை தருவதாக அமையும். இனி இன்றைய பஞ்சாங்கம். விஸ்வாவசு ஆண்டு தட்சிணாயன புண்ணிய காலம், சரத் ருது, aipassi மாதம் பத்தாம் நாள், october இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை. இன்றைய பக்ஷம் சுக்லபக்ஷம், திதி சஷ்டி திதி. இன்றைய நட்சத்திரம் மூல நட்சத்திரம், யோகம் அதிகண்ட யோகம், கரணம் கௌளவ கரணம், நேத்திரம் ஒன்று, ஜீவன் அரை. இன்றைய தினம் சூரியோதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பது நிமிடம். இன்றைய ராகுகாலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் நண்பகல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய தினம் குளிகை பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய தினம் சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய தினம் சந்திராஷ்டமம் கார்த்திகை மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதும் சந்திராஷ்டம நாளாக அமைகிறது. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, நண்பகல் பனிரெண்டு மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை, மாலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை. இன்றைய ஸ்ராத்த திதி சுக்லபக்ஷ சஷ்டி.
இன்றைய சுபமுகூர்த்த காலம் பிரம்ம முகூர்த்த நேரம் காலை நான்கு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் காலை ஐந்து மணி பதினேழு நிமிடம் வரை. இன்றைய அமிர்த காலம் காலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் காலை எட்டு மணி பதினோரு நிமிடம் வரை. இன்றைய அபிஜித் முகூர்த்த நேரம் காலை பதினோரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் நண்பகல் பனிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் வரை. இனி இன்றைய சுபஹோரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, காலை பதினோரு மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை, மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை, மாலை ஆறு மணி முதல் இரவு ஏழு மணி வரை. சங்கல்பம் மமோபார்த்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீயே பரார்த்தே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியாவஹாரியே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே. Panchangam விஸ்வாவசு நாம சம்வத்சரே தக்ஷிணாயனே சரத்ருது துலாமாசே சுக்லபக்ஷே ஷஷ்டியாம் சுபதிதோ வாசரக இந்து வாசர யுக்தாயாம் மூலா நட்சத்திர யுக்தாயாம் அதிகண்ட யோக யுக்தாயாம் கௌலவ கரண யுக்தாயாம் ஏவங்குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் ஷஷ்டியாம் சுபதிதௌ. அன்பு நேயர்களே, பஞ்சாங்கத்தை தினமும் வீட்டில் வாசிப்பது அல்லது ஒலிக்க செய்து கேட்பதால் மிக சிறப்பான அற்புதமான நல்ல பலன்கள் எல்லாம் உண்டாகும். வீட்டில் நல்ல சுபத்துவம் என்பது உண்டாகும். நல்ல மங்களம், செல்வ வளம் என்பது அதிகரிக்கும். எனவே இந்த பஞ்சாங்கத்தை தினமும் வாசித்து அல்லது இந்த பதிவை ஒலிக்க செய்து கேட்பது என்பது உங்களுக்கு மிக சிறப்பான நல்ல பலன்களை தரக்கூடியதாக அமையும். அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அனைவருமே இந்த பதிவையும் தினமும் இந்த பஞ்சாங்க குறிப்புகளையும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.